அப்ப ஆண்டவரை கத்து சொல், மனுஷகுமாரன் வரும்போது, மனுஷகுமாரன் வரும்போது எப்படி நோவாவின் காலத்துல பெண் கொண்டு புசித்து ஜலம் வந்து எல்லாரையும் வாரி கொண்டு போகும் வரை உணராம இருந்தாங்களோ அதை போல தான் சபை இருக்க போகுது. அல்லேலூயா. உன் புருஷனானவன் வெளியில வேலைக்கு போனா அவன் வருவதற்கு காத்திருந்து அவனுக்கு உணவெல்லாம் சேர்த்து வச்சுட்டு நீ காத்திருக்கிற இல்ல, அதே போல ஒரு உணர்வு பரலோகத்தை குறித்து இருக்க வேண்டும், இயேசுவை குறித்து இருக்க வேண்டும், ரட்சிப்பை குறித்து இருக்க வேண்டும். என்னை ஞானஸ்நானம் தந்து ரட்சித்தா அவர் வரும்போது நான் ஒரு கற்புள்ள கன்னிகை அவருடைய வருகை எதிர்பார்த்து இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு உணர்வோடு சண்டை பிடிக்க போகக்கூடாது, வெறிக்க போகக்கூடாது, குடிக்க போகக்கூடாது, தர்க்கத்துக்கு போகக்கூடாது, தேவையில்லாம ஒன்றும் செய்யாதபடி மணவாளன இயேசு எப்போது வந்தாலும் நான் அவரோடு போவதற்கான ஒரு உணர்வுள்ள ஜீவிதம் ஜீவித்த நோவாவை போல 8 பேர் காப்பாற்றினது போல சபை அந்த 8 பேரை போல கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார்.